எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வருஷத்துக்கு வேண்டிய சாமான் இப்போ கம்மியாக இருக்குன்ட்டு போய் வாங்கிட்டு வந்தேங்க. அதோட விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். நீங்கள் போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குற விலையோட நம்ம போய் ஹோல்சேல் கடையில் வாங்குற விலை ரொம்ப கம்மிங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இப்போ எல்லாருமே நம்ம என்னன்னா போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கி பழகிட்டோம். ஷாப்பிங் போகிறோம் ஷாப்பிங் போகிறோன்னு போட்டு அவங்க இத்திலோட பேக்கெட்டில் அடைச்சி வைக்கிறத நம்ம வாங்கிக்கிறோம். ஆனால் நீங்கள் இங்கே ஹோல்சேல் கடை எல்லா ஊர்லேயும் இருக்குங்க. நாங்கள் இங்கே செவ்வாப்பேட்டையில் லீ பஜாரில் போய் வாங்குவோங்க. அங்கே இருக்க கடை எல்லாமே ஹோல்சேல் கடை தாங்க. நான் அந்த கடையை காட்டுறேன் நான் உங்களுக்கு.
மிளகா 170, 190, இது 190 ரூபா, இது 170 ரூபா. கார மிளகான்னா 170 ரூபா. மல்லி 110.
மாதத்துக்கு 3000த்துலேருந்து 4000 வரைக்கும் கம்மியாகுங்க. இப்போ நான் வருஷத்துக்கே வேண்டிய சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. மிளகாத்தூள் எல்லாமே அரைக்கணும். ஏன்னா கடையில் வாங்குறது வந்து கெமிக்கல் கலந்து வருது இல்லைங்களா. நம்ம அரைச்சி வச்சுட்டு அதை பதப்படுத்தி வச்சுட்டோம்னா அது எப்படியும் வண்டு விழுவாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அரைச்சி வச்சு பத்திரமா பதப்படுத்தி வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் வரைக்கும் வருங்க. நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் ரேட்டும் சொல்கிறேன், நீங்களும் போய் பாருங்கள். இது கார்ன் சிப்ஸுங்க. இது வந்து எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த காளான்கெல்லாம் போட்டு தருவாங்க இல்லைங்களா. நம்மளே இதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாங்க. கடையில் போய் வாங்கினோம்னா இத்திலூண்டு தான், இவ்வளோண்டு போட்டாவே இவ்வளோ பொரிஞ்சு வருங்க. நம்ம வாங்கி வீட்டில் வச்சு எண்ணெயில் வறுத்தோன்னு வச்சுக்கோங்க, இது எவ்வளோ வரும். நீங்கள் போய் இதை வாங்கிக்கலாம். இது 1 கிலோ ரேட் வந்து நான் இந்த பொருளெல்லாம் வாங்கியிருந்தேன்னா எப்படி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எனக்கு ஒரு 6000 7000 பக்கம் வந்திருக்குங்க. ஆனால் இப்போ நான் வாங்கினது வந்து 3450 ரூபாங்க. 3453 ரூபா. அவங்க 450 ரூபா தான் வாங்கியிருக்காங்க. நான் ஒவ்வொன்றும் சொல்கிறேன் பாருங்க. வரகுங்க. வரகு வந்து 1 kg 85 ரூபா தான். ஆனால் இங்கே நான் வந்து அரை கிலோவே 60 ரூபாய்க்கு வாங்குறேங்க. அப்போ பார்த்துக்கோங்க.
அப்புறம் குதிரைவாளி, இதுவும் 1 kg 95 ரூபாய். இதுவும் சுத்தமாக தாங்க இருக்குது. இதில் இருந்து கல்லோ மண்ணோ எதுவும் கிடையாது. க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இங்கே வாங்கினா ஒரு எப்படியும் ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளார விலை ஜாஸ்திங்க. அடுத்து திணை அரிசி அரை கிலோ வந்து 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் கம்பும் அதே விலை தான். கம்பு வந்து 20 ரூபா, கிலோ 40 ரூபாங்க. அப்புறம் குடல், இந்த நம்ம பசங்களுக்கெல்லாம் பாஸ்தா அதெல்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா? நீங்கள் போய் அந்த கடையில் போய் வாங்கி பாருங்க, பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ தெரியுமா? 65 ரூபாய் தாங்க ஒரு கிலோ. ஆனால் நம்ம கால் கிலோவா 60 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு வந்துருக்கோம். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குறத போய் பாருங்க. பேக்கெட் பண்ணி அவனுங்க ஒரு பிராண்டட் பேர் போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்றே தான். நீங்கள் போய் ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. இது ஒரு கிலோவே 65 ரூபாய்னா உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. அதே மாதிரி மக்ரோனி 65 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இதுலேயே இன்னொன்று பாருங்க, இது பாஸ்தா, இதுதான் மக்ரோனி, இது பாஸ்தா. இது ரெண்டுமே பாருங்க கிலோ 65 ரூபாய். அப்புறம் மிளகா அரைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது கார மிளகா, கார மிளகா கிலோ 170 ரூபாங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகா பேக்கெட் நீங்கள் கடையில் வாங்கியிருப்பீங்க. 50 கிராம் எவ்வளோன்னு விலை உங்களுக்கு தெரியும். நான் வாங்கினது இல்லைங்க, நான் வீட்லேயே அரைச்சிக்கலான்னு காஷ்மீரி மிளகாவும் வாங்கிட்டு வந்துட்டேன். காஷ்மீரி மிளகா வந்து கிலோ 260 ரூபாங்க. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோவே உங்களுக்கு நிறையா வரும். நம்ம சில்லி சிக்கன் இதெல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு போடுறதுக்கு இது நல்லா இருக்கும். நம்ம ஏன் அந்த பேக்கெட்ல அடைச்சதை வாங்கணும், நம்மளே வாங்கி அரைச்சிக்கலாம் இல்லைங்களா? அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். குண்டு மிளகாய் வந்து தாளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? பார்க்க குழம்புலலாம் அது போட்டோம்னா சட்னியில் தாளிக்க போடும்போது மேலே அழகா இருக்கும்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ கறி மசாலா தூள் அரைக்கிறதுக்கு இதில் முக்கால் பங்கு போட்டால் போதுங்க. இது 100 கிராம் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்மளுக்கு வந்து ஒரு 75 கிராம் பக்கம் போட்டால் போதும். அதுவே உங்களுக்கு எவ்வளோ வாசம் வரும் தெரியுங்களா? நம்ம கடையில் போய் அவனுங்க நிறையா சுத்தம் பண்ணி போடுறாங்களா இல்லை காம்போட அரைக்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது. நம்ம க்ளீன் பண்ணி அரைக்கும் போது நம்மளுக்கு தெரியும். அதில் வச்சு நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்சதை அந்த தெரு ஃபுல்லாக வாசம் வருங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு அரைச்சி, சரி இப்போ போய் அரைக்கலாமேன்னு தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ தெரியுங்களா? இதோட ரேட் எவ்வளோ?
65 ரூபா கிலோ.
இது கிலோவே 65 ரூபாய் தாங்க. நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? இதுல இருக்கும் ஒரு 500 பானிபூரி பக்கம் வருவார் இருக்கிற பொருஷன்னா. அப்ப பார்த்துக்கோங்க, நம்ம ஏன் கடையில் அவ்வளோ காசு கொடுத்து நம்மளுக்கு வருமானமே கம்மியா வருது. இதுல வேற இதை வேற நம்ம வாங்கிட்டு வந்து கடையில வாங்கி சாப்பிட்டு நிறைய செலவு பண்ணி நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிறோம். இனிமேட்டு எல்லாரும் வீட்டில் வாங்கி சமைக்கிறதுக்கு பார்க்கணுங்க. அப்பதான் நம்ம ஹெல்த்தியாகவும் இருப்போம், எல்லாமே நல்லா இருக்கும்.
இப்போ இதை வாங்கிட்டு வந்துட்டேங்க. என்னோட ரேட் இவ்வளோதாங்க. நான் அடுத்த ட்ரிப்பு போகும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக ரேட் சொல்கிறதையும் நான் பார்க்குறேன். இது என்னென்னா ஒவ்வொரு வாட்டிக்கும் கடையில் போடும்போது அவங்க ஒவ்வொரு நாள் விலை ரேட் வித்தியாசம் வருங்க. நான் இன்னைக்கு வாங்கினதுக்கு ரேட் வந்து இந்த ரேட்டு தான். கண்டிப்பாக இது வாங்கியிருந்தேன்னா எனக்கு 6000 ரூபாய் வந்திருக்குங்க. ஏன்னா நான் மாதம் மாதம் இங்கே வாங்குறேன், எனக்கு தெரியும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில். இப்போ இது நான் வாங்கினது 3450 ரூபா வருது. நான் 1500 ரூபாயிலேருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் மிச்சம் பண்ணியிருக்கேன்னு ஒரு திருப்தி இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி போய் வாங்கிட்டு வந்து உங்கள் காசை மிச்சப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks. இங்கே பாருங்கள், கார்ன்ஃப்ளேக்ஸ் பாருங்கள், ஒரு குப்பையோ எதுவுமே இல்லை, அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. இது மக்ரோனியை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக இருக்குது பாருங்க. எவ்வளோ தரமாகவும் இருக்குது. பாருங்க காஷ்மீரி மிளகாய். இதே காஷ்மீரி மிளகாய் நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போகும்போது இது எவ்வளோ காஞ்சி இன்னும் அப்படியே வத்தக்குன்னு ஆகி எப்படி இருக்கும் நீங்கள் வாங்கி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃப்ரெஷ்னஸ் பாருங்கள்.